அனைவருக்கும் வணக்கம். முட்புதரில் வீசப்பட்ட பச்சிளம் குழந்தையோட உயிரை காப்பாற்றிய இந்த சிறுவனுக்கு தான் தற்போது சமூக ஊடகங்களில் பலரும் தங்களுடைய பாராட்டுகளை தெரிவிச்சிட்டு வராங்க. இந்த வீடியோ பார்க்குற நீங்களும் உங்களுடைய பாராட்டுகளை தெரிவிக்கணும் அப்படின்னு வச்சிங்கன்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் பட்டனை ப்ரெஸ் பண்ணிடுங்க. உங்களுடைய பாராட்டுகளை கீழே இருக்கக்கூடிய கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் சொல்லிடுங்க. சரி வாங்க, இப்போ என்ன நடந்துச்சு அப்படின்னு டீட்டெயிலாக பார்க்கலாம். நாசரேத் மில் ரோடு மணிநகர் பகுதியை சேர்ந்த பாலமுருகன் ராஜேஸ்வரியின் தம்பதிகளின் மகன்தான் இந்த சிறுவன். இந்த சிறுவன் காலையில் சாலையோரமாக வந்து நடந்து போயிட்டு இருக்கும்போது திடீர்னு முட்புதரில் இருந்து ஒரு குழந்தை அழக்கூடிய சத்தம் வந்து கேட்டிருக்கு. ஏன்னா இது திடீர்னு இந்த இந்த முட்புதரில் இருந்து யாருமே இல்லை, ஆனால் ஒரு குழந்தை அழக்கூடிய சத்தம் கேட்குது அப்படின்னு சொல்லிட்டு அந்த முட்புதருக்குள்ளே போய் பார்த்துருக்கான். அங்கே வந்து துணியால் சுட்டப்பட்ட நிலையில் ஒரு குழந்தை பிறந்த சில மணி நேரங்களே ஆன ஒரு ஆண் குழந்தை ஒன்று அழுது கொண்டு இருந்திருக்கு. இதை பார்த்து அதிர்ச்சியடைந்த அந்த சிறுவன் சற்றும் யோசிக்காம உடனடியாக அந்த குழந்தையை தன்னுடைய கையாலேயே தூக்கிக்கிட்டு அருகில் இருக்கக்கூடிய ஊருக்கு போயிட்டு அக்கம் பக்கத்தில் உள்ளவங்க கிட்டலாம் இந்த விஷயத்தை வந்து சொல்லியிருக்கான். இந்த மாதிரி நான் காலையில் இந்த சாலையோரமாக நடந்துட்டு வந்தேன், அப்போ திடீர்னு முட்புதரில் வந்து ஒரு குழந்தை அழக்கூடிய சத்தம் கேட்டுச்சு. நான் என்ன ஏதுன்னு சொல்லி உள்ளே போய் பார்க்கும்போது ஒரு துணியில் வந்து இந்த குழந்தையை சுற்றி யாரோ வந்து போட்டுட்டு போயிட்டாங்க. அதனால தான் இந்த குழந்தையை நான் தூக்கிட்டு வந்தேன், இந்த குழந்தையை எப்படியாவது காப்பாற்றுங்க அப்படின்னு சொல்லிட்டு அக்கம் பக்கத்தில் இருந்தவர்கிட்டலாம் இந்த விவரத்தை சொல்லி அந்த குழந்தையை வந்து தூக்கிட்டு வந்து அந்த சிறுவன் வந்து சொல்கிறான். இதை கேட்டு அதிர்ச்சியான அந்த அந்த அக்கம் பக்கத்தினர் உடனடியாக இந்த தகவலை குறித்து நாசரேத் போலீஸாருக்கு வந்து இன்ஃபார்ம் பண்ணுறாங்க. உடனே வந்து நாசரேத் போலீஸ் சப் இன்ஸ்பெக்டரான சத்தியமூர்த்தி உடனடியாக அந்த இடத்துக்கு வராரு. அவர் வந்து அந்த குழந்தையை வந்து மீட்டுட்டு போய் நாசரேத் ஆரம்ப சுகாதார நிலையத்தில் கொண்டு போய் அந்த குழந்தையை வந்து ஒப்படைக்கிறாரு. அங்கு வந்து அந்த குழந்தையை பரிசோதனை செய்த மருத்துவர்கள் வந்து குழந்தை வந்து ஆரோக்கியமாக தான் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. அதன் பின்னர் வந்து தூத்துக்குடி குழந்தைகள் காப்பகத்தில் இந்த குழந்தை வந்து ஒப்படைக்கப்படுது. அவங்களுடைய கண்காணிப்பில் அரசு மருத்துவமனையில் தற்போது தீவிரமான கண்காணிப்பில் அந்த குழந்தை வந்து வைக்கப்பட்டிருக்கு. தைரியமாக செயல்பட்டு அந்த குழந்தையை உயிரை காப்பாற்றிய சிவபாலுவையும் அவரது பெற்றோர்களையும் நாசரேத் போலீஸ் இன்ஸ்பெக்டரான வனசுந்தர் தன்னுடைய காவல் நிலையத்துக்கு அழைத்து வந்து அவங்களுக்கு பாராட்டி பரிசுகளையும் வழங்கினார். குழந்தைகள் காப்பக அதிகாரிகள் அளித்த புகாரின் பேரில் நாசரேத் போலீசார் வந்து வழக்கு பதிவு செய்து விசாரணையும் நடத்திட்டு வராங்க. இந்த குழந்தை யார் மூலமாக வீசப்பட்டது, கள்ளக்காதலில் பிறந்த இந்த குழந்தையா, அல்லது இந்த குழந்தை வந்து கடத்தப்பட்ட குழந்தையா, இந்த குழந்தை இந்த பகுதியை சேர்ந்தவங்களுடைய குழந்தையா, அல்லது வேறு ஏதோ ஒரு பகுதியில் இந்த குழந்தையை பெற்றுட்டு ஏதாவது வாகனத்தில் எடுத்துகிட்டு வந்து இந்த இடத்துல போட்டுட்டு போயிட்டாங்களா, ஏதாவது சிசிடிவி காட்சிகளில் பதிவாயிருக்கா அப்படின்னு சொல்லிட்டு பல்வேறு கோணங்களில் வந்து இந்த குழந்தை யாரோடது அப்படின்னு கண்டுபிடிக்கணுங்கிறதுக்காக இந்த போலீஸ் பல கோணங்கள்லையும் விசாரணையை வந்து மேற்கொண்டு வராங்க. இந்த சம்பவமானது தற்போது நாசரேத் பகுதியில் பரபரப்பாக பேசப்பட்டு வருது. அதே சமயத்தில் இந்த குழந்தையோட உயிரை காப்பாற்றிய அந்த சிறுவனுக்கும் தங்களுடைய பாராட்டுகளையும் பலரும் தெரிவிச்சிட்டு வராங்க. சமூக ஊடகங்களில் பலரும் தங்களுடைய பாராட்டுகளை தெரிவிச்சிட்டு வராங்க. இந்த வீடியோ பார்க்குற நீங்களும் உங்களுடைய பாராட்டுகளை தெரிவிக்கணும்னா கீழே இருக்கக்கூடிய கமெண்ட் செக்ஷனில் உங்களுடைய பாராட்டுகளை தெரிவிங்க. முடிந்த அளவுக்கு இந்த வீடியோவை மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். மேலும் இது போன்ற பல வீடியோக்களை பார்க்கணும் அப்படின்னு வச்சிங்கன்னா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.